30 படிக்கட்டுகள் வந்து எவர் ஒருவர் இந்த ஆலயத்தில் வந்து மேலே ஏறி சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். எங்களோட குழந்தைகள் வந்து, அதாவது வந்து ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து எங்களோட பையன் வந்து தீய வழியில் வந்து செல்கிறான், அடிக்கடி வந்து குடிச்சிட்டு வரான், அல்லது வந்து கணவன்மார்கள் வந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்து மனைவியை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஏக புஷ்ப பிரியநாதரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாளனையும் வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட கருணையினால பார்த்தோம் அப்படின்னா தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளான அன்பர்கள் வந்து திருந்தி வாழக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். அதனால தான் இந்த ஊர் வந்து திருத்தியமலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சுமார் 5000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமா இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எத்தகைய கொடிய சாபத்தையும் எத்தகைய கெட்ட பழக்கங்களையும் வந்து திருத்தி அவங்களுக்கு வந்து ஒரு நல்வழி காட்டக்கூடிய அமைப்புல இந்த தலத்துல வந்து அம்பாள் வந்து தாயினும் நல்லாள் அப்படிங்கிற பேர்ல வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானும் பார்த்தோம் அப்படின்னா 12 துவாரங்கள் வழியாக இறைவனை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்புல காணப்படுறதுனால இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய கிரக பலன்கள் அனைத்தும் மாறும். அதனால தான் வந்து இந்த தலம் வந்து தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய தலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மளோட தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய திருத்தியமலை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாள் சமேத ஏக புஷ்ப பிரியநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முசிறியிலிருந்து புலிவலம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய தண்டலை புதூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து மூவானூர் செல்லும் சாலையில தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பேருந்து வசதி வந்து குறைவாக தான் வந்து காணப்படுது. முசிறியிலிருந்து தண்டலை புதூர் வரைக்கும் பேருந்துல வந்து அங்கிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி காணப்படுது. அல்லது முசிறியிலிருந்தே வந்து தனி காரில் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்தோம் அப்படின்னா தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமமாக இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வரத்துக்கு முத நாளே வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்து வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். அகத்தியர் 1 கோடி முறை கிரிவலம் வந்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வரன் அமையும், திருமணத்துக்கு பிறகு பெண் குழந்தைகள் வந்து சந்தோஷமாக வாழவும் குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜய மாத இதழில் வந்து இந்த ஆலயத்துல வந்து எவ்வாறு கிரிவலம் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம வந்து பார்க்கலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். சுமார் 5000 ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
5000 ஆண்டு பழமையான இந்த தலத்தை வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து புதுப்பிச்சு இந்த ஆலயத்தை வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அவரோட மகனான ராஜேந்திர சோழன் காலத்திலையும் இந்த ஆலயமானது புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தோட முகப்புல விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு இந்த ஆலயத்துல நல்லபடியா தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்க அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாள் உடனுறை ஏக புஷ்ப பிரியநாதர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30 படிக்கட்டுகள் வந்து மேலே ஏறி செல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து காணப்படும். 30 படிக்கட்டுகள் வந்து எவர் ஒருவர் இந்த ஆலயத்தில் வந்து மேலே ஏறி சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். எங்களோட குழந்தைகள் வந்து அதாவது வந்து ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து எங்களோட பையன் வந்து தீய வழியில் வந்து செல்கிறான், அடிக்கடி வந்து குடிச்சிட்டு வரான், அல்லது வந்து கணவன்மார்கள் வந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்து மனைவியை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஏக புஷ்ப பிரியநாதரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாளனையும் வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட கருணையினால பார்த்தோம் அப்படின்னா தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளான அன்பர்கள் வந்து திருந்தி வாழக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். அதனால தான் இந்த ஊர் வந்து திருத்தியமலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எத்தகைய கொடிய சாபத்தையும் எத்தகைய கெட்ட பழக்கங்களையும் வந்து திருத்தி அவங்களுக்கு வந்து ஒரு நல்வழி காட்டக்கூடிய அமைப்புல இந்த தலத்துல வந்து அம்பாள் வந்து தாயினும் நல்லாள் அப்படிங்கிற பேர்ல வந்து காணப்படுறாங்க. நம்மளை பெற்ற தாய் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லுவோம். தாயை காட்டிலும் நல்லவங்களாக வந்து இந்த தலத்துல வந்து அம்பாள் காணப்படுறதுனால தாயினும் நல்லாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துல வந்து இங்க அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது சாபங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட சன்னதி பார்த்தோம் அப்படின்னா மாட கோயில் அமைப்பில் சற்று வந்து படி ஏறி செல்லக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட சன்னதி வந்து காணப்படுது. நம்ம சென்றிருந்த அன்னைக்கு சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் அனைத்தும் நடைபெற்றது. அதனையும் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானும் பார்த்தோம் அப்படின்னா 12 துவாரங்கள் வழியாக இறைவனை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் காணப்படுறதுனால இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய கிரக பலன்கள் அனைத்தும் மாறும். அதனால தான் வந்து இந்த தலம் வந்து தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய தலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாங்க இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்திய பகவானுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் வந்து சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நடைபெற்றது. அதை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். சகல விதமான கர்ம வினைகள், சாபங்கள் மற்றும் பாவங்கள் அல்லது தீய செயல்களை வந்து திருத்தி அமைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நந்தி பகவானுக்கு வந்து இப்போ வந்து பாலாபிஷேகமானது நடைபெறுது. அதனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
யுகத்துக்கு ஒரே ஒரு முறை பூக்கக்கூடிய அர்க்கிய தேவ பூ வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து விரும்பி சூடியதுனால இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் ஏக புஷ்ப பிரியநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிவபெருமான் தேவ அர்க்கிய மலரை சூடிய கோலத்தோடு எவர் ஒருவர் தரிசனம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து மறுபிறவியே கிடையாது. அவங்க வந்து நேரடியாக சிவலோகம் வந்து செல்றதா வந்து சொல்லப்படுது. இந்த அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிருகு மகரிஷியும் வந்து சிவபெருமான் வந்து அந்த தேவ அர்க்கிய மலரை சூடிய கோலத்தோடு தரிசனம் செய்து சிவலோகம் வந்து சென்றதா வந்து சொல்லப்படுது. அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு முறை நாரத மகரிஷி தேவலோகத்தில் மகா சிவராத்திரி நாளில் அங்கே குழுமியிருந்த மகரிஷி அனைவரிடமும் சென்று ஒரு அபூர்வமான தெய்வ ரகசியத்தை வந்து எடுத்துரைக்கிறாரு. மகரிஷி ஆகிய தாங்கள் அனைவரும் சகல லோகங்களிலும் இருந்து நறுமணமான பூக்களை கொண்டு இறைவன் ஈஸ்வரனை வந்து பூஜை செய்துட்டு வரீங்க. ஆனால் பிரபஞ்சத்தில் ஒரு யுகத்தில் ஒரே ஒரு பூ பூக்கிறத பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பூ தான் வந்து அர்க்கிய தேவவல்லி பூ அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த பூக்களால் வந்து சிவபெருமானை வந்து பூஜை செய்கிறவங்களுக்கு வந்து நேரடியாக சிவலோக பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்டதும் மகரிஷிகள் அனைவரும் நாரதரை வந்து வேப்பா பார்க்குறாங்க. நாரதர் வந்து தொடர்ந்து பேசுறாரு. அர்க்கிய தேவவல்லி என்று அழைக்கக்கூடிய அந்த புஷ்பம் வந்து ஒரு யுகத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பூக்கும். குறிப்பிட்ட அமிர்த ஹோரை நேரத்தில் தான் வந்து அந்த பூவானது பூக்கும். அந்த நேரத்தில் அந்த மலரை கொண்டு சிவபெருமானை வந்து பூஜை செய்கிறவங்களும் அந்த பூஜையை வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் சிவலோக பதவி வந்து செல்றது நிச்சயம் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து எடுத்துரைக்கிறாரு. அவ்வாறு அந்த யுகத்திற்கு ஒன்றாக பூக்கக்கூடிய அந்த தேவ அர்க்கிய மலரை கொண்டு சிவபெருமானை பூஜை செய்யும் பொழுது உலகில் உள்ள அனைத்து விதமான நறுமண புஷ்பங்களை கொண்டு சிவபெருமானை பூஜை செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த தேவ அர்க்கிய புஷ்பத்தை மகரிஷிகளான உங்களில் ஒருத்தர் தான் வந்து பூலோகவாசிகளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து எடுத்துரைக்கிறாரு. அப்பொழுது அங்கு கூடியிருந்த அனைத்து மகரிஷிகளும் ஒன்றிணைந்து பிருங்கி மகரிஷி ஒருவர் தான் வந்து சகல சிவாலயங்களையும் வந்து பூஜைகளை வந்து திறம்பட செய்யறதுல வந்து சிறந்தவராக வந்து இருக்காரு. அவரால் தான் வந்து அந்த மலரை வந்து கண்டுபிடித்து தர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சேர வந்து பிருங்கி முனிவரை வந்து அனைவரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்பொழுது பிருங்கி மகரிஷி இவ்வளோ அற்புதமான மலரை பற்றி நம்ம வந்து தெரிந்து வைக்காமல் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தப்படுறாரு. இருப்பினும் வந்து நாரத மகரிஷியிடம் அந்த புஷ்பம் இருக்கும் இடம் பற்றி சிறு அடையாளம் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாரதர் வந்து அந்த புஷ்பம் வந்து பூலோகத்துல தான் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது, நீங்க தான் வந்து அதை கண்டுபிடிச்சி அந்த மலரை கொண்டு சிவபெருமானை பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனடியாக பிருங்கி மகரிஷி அந்த புஷ்பத்தை தேடி பூலோகத்துக்கு வராரு. பல ஆலய நந்தவனங்கள், அடர்ந்த வனங்கள் ஆகியவற்றெல்லாம் வந்து தேடி அந்த மலர் கிடைக்குதா அந்த மலர் கிடைக்குதான்னு ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டே வராரு. அவ்வாறு வரும் பொழுது சிங்கம்புணரி அருகில் இருக்கக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதால் பூஜித்த திருக்களம்பூர் வைத்தியநாத சாமி சிவாலயத்திலிருந்து அரிய சக்தி நிறைந்த வாழை மரத்திலிருந்து தோன்றிய ஒரு மிகப்பெரிய வாழைத்தார் வந்து அவருக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டே வருது. அந்த வாழைத்தார் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரான்மலை, கோலக்குடி, காஞ்சாத்துமலை, திருமலை, குன்றக்குடி, நெடுங்குடி என்று பல ஆலயங்களை வந்து சுற்றி பல மலைகளையும் சுற்றி பிருங்கி மகரிஷிக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டே வருது.
அவ்வாறு பிருங்கி மகரிஷிக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டே வந்த அந்த வாழை மரமானது இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருத்தியமலை வந்து அப்படியே வந்து மறைஞ்சிருது. என்ன ஆச்சரியம், பிருங்கி மகரிஷி வந்து இந்த இடத்துக்கு வரும் பொழுது அகத்திய மகரிஷி வந்து தன்னோட மனைவி லோபமுத்ராவோடு 1 கோடி முறை வந்து இந்த ஆலயத்தை வந்து கிரிவலம் வரணும் அப்படின்னு சொல்லி கிரிவலம் வந்துட்டு இருக்காரு. அப்பொழுது பிருங்கி மகரிஷி அகத்தியரிடம் சென்று தான் வந்த காரணத்தை வந்து எடுத்துரைக்கிறாரு. இவர்கள் வந்து பேசி கொண்டிருக்கும் சமயம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மரம் வந்து தோன்றுது. அந்த மரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பறவைகள்லாம் வந்து அமர்ந்திருக்கு. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய இறைவனெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வெளிப்பிரகாரத்துக்கு செல்லும் பொழுது இந்த வரலாறுலாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலம்புரி விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இவரை வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது பிள்ளையார்பட்டி சென்று அங்கு அருள் பாலிக்கக்கூடிய கற்பக விநாயகரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த ஆலயத்துல நல்லபடியா தரிசனம் அமையணும்னு விநாயகரை வழிபாடு செய்துட்டு துவார பாலர்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஏக புஷ்ப பிரியநாதர் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட லிங்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சற்று வந்து சாய்ந்த கோலத்துல வந்து காணப்படும். பக்தர்களான நாம் வந்து வழங்கக்கூடிய அந்த மாலையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புல லிங்கம் வந்து சற்று சாய்ந்த கோலத்துல காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஏக புஷ்ப பிரியநாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்க இருவரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்துல வந்து சாம்பிராணி புகை வந்து காட்டுறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. இவ்வாறு சாம்பிராணி புகை காட்டி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சாபங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமியில இந்த ஆலயத்தை கிரிவலம் வரும்போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. பௌர்ணமியில் இந்த ஆலயத்தை ஒரு முறை கிரிவலம் வரும்பொழுது 100 அரச மரத்தை சுத்தினால் என்ன பலனோ, 1000 வில்வ மரத்தை சுத்தினால் என்ன பலனோ, 10,000 வன்னி மரத்தை சுத்தினால் என்ன பலனோ, 1,00,000 வேப்ப மரத்தை சுத்தினால் என்ன பலனோ அந்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் மட்டும் தனித்து மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. மேற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களா வலம் வந்துட்டு இருக்கோம். நம்மளோட தலையெழுத்து மாறணும், நமக்கு வந்து ஒரு நல்ல காலம் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்மளால இந்த தலத்துக்கு வந்து இங்க அருள் பாலிக்கக்கூடிய ஏக புஷ்ப பிரியநாதரையும் தாயினும் நல்லாலையும் வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து நர்தன கணபதி வந்து அருள் பாலிக்கிறாரு. நர்தன கணபதியை தரிசனம் பண்ணிக்கிறோம். நர்தன கணபதியை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாத தரிசனம் தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிப்பார். அவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. தேர்வுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய பாத தரிசன தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வியில வந்து சிறந்து வழங்கலாம். பாத தரிசன தட்சிணாமூர்த்தியோட பாதத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. பொது தேர்வு, அரசாங்க தேர்வு, நீட், J2E போன்ற தேர்வுகளை வந்து எழுதுறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பாத தரிசன தட்சிணாமூர்த்தியோட பாதத்தை வந்து மாணவ மாணவிகள் தரிசனம் செய்த பிறகு மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வு மற்றும் பொது தேர்வுகளை எழுதும் பொழுது தேர்வுல வந்து நல்ல மதிப்பெண் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பாத தரிசன தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் செய்யணும். இப்போ வந்து பாத தரிசன தட்சிணாமூர்த்தியை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குபேர மூலையில் வந்து இங்கே வந்து செல்வ விநாயகர் வந்து அருள் பாலிப்பார். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த குபேர மூலையில் இருக்கக்கூடிய இந்த செல்வ விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். சில பேர் வந்து நாங்கள் தொழில் செய்கிறோம், ஆனால் தொழில் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நலிவுற்றுச்சு, எங்களால் வந்து தொழிலை தொடர்ந்து நடத்த முடியல, பண கஷ்டத்தால் கஷ்டப்படுறோம், கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க இந்த விநாயகரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக மகாவிஷ்ணுவுக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் இருக்காருன்னா அந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணுவுக்கு நேர்புறம் பார்த்தோம் அப்படின்னா உமா மகேஸ்வரர் வந்து காணப்படுவார். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உமா மகேஸ்வரரை வழிபடும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து செய்கிற நிலைமைக்கு கூட போயிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அந்யோன்யம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தேவசேனா சமேதராய் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாவிஷ்ணுவோட நேரடி பார்வையில் இவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது எத்தகைய கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இதே மாதிரி அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா உமா மகேஸ்வரர் வந்து நம்ம சேனல்ல ஏற்கனவே தரிசனம் பண்ண பெரும்புலியூரில் அருள் பாலிக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா அந்த வீடியோவை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி பெரும்புலியூரில் அருள் பாலிக்கக்கூடிய வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். உமா மகேஸ்வரரை வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளரும்போது அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையும் பைரவரும் வந்து நேருக்கு நேர் வந்து காணப்படுறாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்து ரொம்ப அரிதாக தான் வந்து காணப்படும். இந்த மாதிரி அமைப்புள்ள ஆலயங்களில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகள்லாம் நீங்கும். சில பேர் வந்து தொழில் செய்வாங்க, அந்த தொழிலை நடத்துறதுக்கு போதுமான வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அதாவது வந்து பண வசதி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க.
கடன் சுமையால் வந்து கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையும் பைரவரையும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமைகள்லாம் நீங்கும், செல்வ வளம் வந்து பெருகும். ஒரு தொழிலை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னை மற்றும் பைரவரை வந்து வழிபாடு செய்த பிறகு தொழிலில் வந்து பணத்தை போட்டு தொழிலை வந்து தொடங்கும் பொழுது அந்த தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். அடுத்ததாக இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து தங்களோட பெண் குழந்தைகளுக்கு வந்து நல்ல வரன் அமையும், கல்யாணத்துக்கு பிறகு அந்த குழந்தைகள் வந்து நல்லபடியாக வாழவும் குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜய மாத இதழில் பௌர்ணமியில வந்து இந்த ஆலயத்தை வந்து கோலமிட்டவாறு கிரிவலம் வரும் பொழுது பெண் குழந்தைகளுக்கு வந்து நல்ல வரன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பெண் குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளை இந்த ஆலயத்துக்கு அழைத்து வந்து பௌர்ணமியில வந்து கோலமிட்டவாறே இந்த ஆலயத்தை வந்து கிரிவலம் வந்து அதன் பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாள் மற்றும் ஏக புஷ்ப பிரியநாதரை வழிபாடு செய்யும் பொழுது பெண் குழந்தைகளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் மற்றும் மகாலட்சுமி அன்னைக்கு இடையில வந்து நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நவகிரகங்களையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து நம்ம வந்து விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். நம்ம ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுதே தல வரலாறை பார்த்தோம். ஆலயத்தை தரிசனம் பண்ண பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. பிருகு மகரிஷி வந்து அகத்தியரை வந்து இந்த தலத்தில் வந்து பார்க்குறாரு. அப்பொழுது அகத்தியர் வந்து 1 கோடி முறை இந்த ஆலயத்தை வந்து கிரிவலம் வந்துட்டு இருக்காரு. அனுதினமும் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாகவும் பௌர்ணமியில வந்து கிரிவலம் வரக்கூடிய தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அவ்வாறு வந்து பிருகு மகரிஷியும் அகத்தியரும் வந்து சந்திச்சுக்கிறப்ப இந்த ஆலயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மரம் ஒன்று தோன்றுது. அந்த மரத்தில் வந்து ஆயிரக்கணக்கான கிளிகள் மற்றும் பறவைகள்லாம் வந்து அமர்ந்து காணப்படுது. நான் கிரிவலம் வரப்ப இல்லை, ஆனால் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னா அந்த அதிசய மலர் வந்து பூக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பிருகி மகரிஷிடம் வந்து அகத்தியர் வந்து சொல்றாரு. இதனை கேட்டதும் பிருகி மகரிஷி ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அவரும் வந்து அகத்தியரோடு கிரிவலம் வராரு. இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து எல்லாரும் கிரிவலம் வராங்க. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாள் அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்கக்கூடிய அன்னையா இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. அதே மாதிரி தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை வந்து திருத்தி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்கக்கூடிய அன்னையாக இவங்க வந்து காணப்படுறாங்க. பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கிடைக்கும், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை வந்து தீர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. ஆண்கள் வந்து தெரியாம தவறு செய்திருந்தாலோ அல்லது வந்து செய்த தவறுக்கு வந்து மன்னிப்பு வேண்டினாலோ தாயை காட்டிலும் கருணை பூண்டு அவர்களை வந்து மன்னித்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்கக்கூடிய அமைப்பில் தாயினும் நல்லாளாக இந்த தலத்துல வந்து அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்துல நம்மளோட பாதம் ஒரு முறை பட்டாலும் நம்மளோட சாபங்கள், தோஷங்கள், பித்ரு தோஷம், பித்ரு சாபம், நாம் செய்த பாவங்கள், இந்த ஜென்மத்துல செய்த பாவங்கள், போன ஜென்மத்துல செய்த பாவங்கள் அனைத்தும் திருத்தி அமைக்கப்பட்டு நம்மளோட தலையெழுத்தை திருத்தி அமைக்கப்பட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த பிரகாரங்கள்ல இருக்கக்கூடிய சுனையில தான் வந்து அந்த தேவ அர்க்கிய மலரானது பூத்தது. அந்த மலர் வந்து பூத்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா மரத்தோட கிளையில இருக்கக்கூடிய அந்த பறவைகள் வந்து அந்த மலர் வந்து பூத்ததை வந்து பார்த்த பிறகு அனைத்து பறவைகளும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே பறந்து போய் சிவலோகம் அடைஞ்சிடுறாங்க. இதனை கண்ட அகத்தியரும் பிருகு மகரிஷியும் அந்த மலர் வந்து பூத்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இப்போ நம்மளும் வந்து அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுனை இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து போகிறாங்க. அப்பொழுது அந்த மலரானது பூத்து தானாக பறந்து சென்று சிவபெருமானோட சிரசில் வந்து அமர்ந்துக்குது. அதனை பார்த்த பிருகு மகரிஷியும் சிவலோகம் வந்து சென்றதாக வந்து சொல்லப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மரணத்துக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மோட்சம் கட்டும், மீண்டும் பிறவாத நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சத்துரு சம்கார முருகபெருமானோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் சத்துரு சம்கார முருகனாக காணப்படுறாரு. முருகபெருமானோட சன்னதிக்கு அருகில தான் வந்து அந்த சுனையானது காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு வந்து தீராத பிரச்சனைகள் இருக்குது, தீராத துயரங்கள் இருக்குது அப்படின்னா 11 திங்கட்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஏக புஷ்ப பிரியநாதரோட லிங்கத்துக்கு வந்து வில்வ அர்ச்சனையும் ஆவுடையாருக்கு வந்து துளசியால் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்துரு சம்கார முருகபெருமான். முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்துரு சம்கார முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் தொழில் அல்லது வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சத்ரு உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். முருகபெருமான் சன்னதிக்கு அருகில பார்த்தோம் அப்படின்னா அந்த யுகத்திற்கு ஒன்றாக பூக்கக்கூடிய அந்த தேவ அர்க்கியை மலர் வந்து பூத்த அந்த சுனையானது காணப்படுது. இந்த சுனையை வந்து நம்ம வந்து கண்ணால் பார்க்கறதே வந்து நாம் செய்த பெரும் பாக்கியம். ஒரு யுகத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமிர்த ஹோர நேரத்தில் ஒரே ஒரு பூ தான் வந்து பூக்கும். அந்த பூ பூக்கிறத வந்து எவர் ஒருவர் பார்த்தாலோ அல்லது அந்த பூவை வந்து சிவபெருமானுக்கு சூடி வழிபாடு செய்தாலோ அந்த சிவபெருமான் வந்து அந்த பூவை வந்து சூடிய கோலத்தில் யார் பார்த்தாலும் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அந்த அரிய வகை மலர் பூத்த அந்த சுனையை வந்து நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அமைதியான முறையில் வந்து காணப்படுது. இங்கே வந்து அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் வந்து கண்களை மூடி அமரும் பொழுது நம்மளோட கவலைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
செய்த பாவங்கள், வாங்கிய சாபங்கள் அனைத்தும் வந்து திருத்தி அமைக்கப்பட்டு ஒரு மறுவாழ்வு பெற்று இந்த தலத்திலிருந்து வெளியில செல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அதனால வந்து தீராத பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய அன்பர்களும், திருமண தடையால் வாழக்கூடிய அன்பர்களும், தங்களோட பெண் குழந்தைகளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி திருத்தி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து அநீதி இழைத்திருந்தாலோ, அல்லது பெண்களோட சாபத்துக்கு வந்து ஆளாகி இருந்தாலோ, அல்லது பெண்களோட கண்ணீருக்கு வந்து ஆளாகி இருந்தாலோ, கணவனாக இருந்து பெண்களுக்கு வந்து ஏதாவது வந்து துரோகம் இழைத்திருந்தாலோ, இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயினும் நல்லாள் அன்னையை மனம் திருந்தி வழிபாடு செய்யும் பொழுது பெண் சாபத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது 16 விதமான செல்வங்களும் சித்திக்கும். மகாலட்சுமியும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரும் நேருக்கு நேர் காணப்படுறதுனால இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது செல்வம் மற்றும் தனம் வந்து பெருகி நம்ம வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சர்ப்பங்களோட சிலையானது காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் எளிதில் அடையலாம். பெண்கள் வந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்க இந்த ஆலயத்தை வந்து கோலமிட்டவாறு பௌர்ணமியில் வந்து கிரிவலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எத்தகைய கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம்.